வெப்பமண்டலத்தின் அதிசய மரம் எது தெரியுமா? அதுதான் தென்னை. தென்னை மரங்கள் பெரும்பாலும் கடற்கரை ஓரங்களில் தான் செழித்து வளரும். இதற்கு அதிக சூரிய ஒளி, நல்ல மழை மற்றும் 27 டிகிரி செல்சியஸை சுற்றியுள்ள மிதமான வெப்பநிலையும் அவசியம். பொதுவாக பூமத்திய ரேகைக்கு அருகிலுள்ள வெப்பமண்டல நிலப்பரப்புகள்தான் தென்னைக்கு ஏற்ற பூர்வீகம். இதனால்தான் ஆசிய மற்றும் பசிபிக் பகுதிகளில் இவை அதிக அளவில் காணப்படுகின்றன. சரி, உலகிலேயே அதிக அளவில் தேங்காய் உற்பத்தி செய்யும் டாப் 3 நாடுகள் எவை என்று பார்ப்போம். நம்பர் 3, இந்தியா. குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா உற்பத்தியில் முன்னிலை. நம்பர் 2, பிலிப்பைன்ஸ். இது பசிபிக் பகுதியில் ஒரு முக்கியமான உற்பத்தியாளர். மற்றும் நம்பர் 1, இந்தோனேஷியா. இதுதான் உலகளவில் அதிக தேங்காய் உற்பத்தி செய்யும் முன்னணி நாடாக உள்ளது. இந்த 3 நாடுகளும் தான் உலக தேங்காய் உற்பத்தியில் பெரும் பங்கை கொண்டுள்ளன. இதன் சமையல் பயனை பற்றி சொல்லவே வேண்டாம். தேங்காயிலிருந்து எடுக்கும் எண்ணெய் சமையலுக்கும் தலைமுடி ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. தென்னை பற்றிய வேறு என்ன தகவல் வேண்டும்? கமெண்டில் கேளுங்கள்.